அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு முக்கியமான பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. இடைநிலை ஆசிரியர் தேர்வு சம்பந்தமாக நிறைய ஆசிரியர்கள் இடைநிலை ஆசிரியர் தேர்விற்கு எடிட் ஆப்ஷன் கொடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. இப்போ அதனை சார்ந்த ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதாவது விண்ணப்பங்களை பதிவேற்றம் செய்ய 15/3/2024 மாலை 5 மணி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது ஏற்கனவே. தற்பொழுது 15/3/2024 20/3/2024 மாலை 5 மணி வரை நீட்டிக்கப்படுகின்றது. இதுதான் முதல் தகவல். அடுத்தது பாருங்க, மேலும் விண்ணப்பதாரர்கள் தங்களது இணைய வழி விண்ணப்பத்தில் திருத்தம், அதாவது எடிட் ஆப்ஷன் மேற்கொள்ளவும் அவகாசம் வழங்க கோரியதன் அடிப்படையில் இடைநிலை ஆசிரியர் பணியிடத்திற்கு விண்ணப்பித்து கட்டணம் செலுத்தியவர்கள் தங்களின் விண்ணப்பத்தில் திருத்தம் மேற்கொள்ள விரும்பினால் 21/3/2024 முதல் 23/3/2024 மாலை 5 மணி வரை திருத்தம் செய்ய ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. அப்போ நம்மளுக்கு அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறது கடைசி தேதி 20/3/2024. நீங்கள் எடிட் ஆப்ஷன் தேவைப்படுறவங்க 21/3/2024 23/3/2024 இந்த 3 நாட்களை பயன்படுத்தி நீங்கள் எடிட் ஆப்ஷனை உங்களுடைய மிஸ்டேக் இருந்ததுன்னா அதை திருத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எடிட் ஆப்ஷன் மேற்கொள்ளும் பொழுது கீழ்காணும் வழிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை கவனமாக பின்பற்றும்படி அறிவுறுத்தப்படுகின்றது. இது வழக்கமாக நமக்கு கொடுக்கறது தான். தெளிவாக ஒரு முறை தான் நீங்கள் பயன்படுத்த முடியும். எல்லா தகவலுமே சரியாக இருக்காங்கிறத பாருங்கள். அதே போல் இந்த தேர்வு கட்டணம் செலுத்திய விண்ணப்பதாரர்களை மட்டுமே தங்களின் விண்ணப்பத்தில் திருத்தம் செய்ய அனுமதிக்கப்படுவார்னு கொடுத்துருக்காங்க. கடைசியாக எல்லாமே சப்மிட் பட்டன் நீங்கள் கொடுக்கலன்னா நீங்கள் ஏற்கனவே என்ன கொடுத்தீங்களோ அதுதான் அந்த டேட்டா தான் எடுத்துப்பாங்க. நீங்கள் என்ன தான் எடிட் நீங்கள் பயன்படுத்தினாலும் கடைசியாக மறக்காமல் சப்மிட் கொடுக்கணும். அதே போல் ஒவ்வொன்றுக்கும் நம்ம சப்மிட் கொடுக்குறோமே, கடைசியாக ஃபைனல் சப்மிட்டும் கண்டிப்பாக கொடுக்கணும். அப்படி இல்லை கொடுக்கலன்னா நீங்கள் ஏற்கனவே முன்பு என்ன அப்ளை பண்ணீங்களோ அதே தான் அப்படியே எடுத்துப்பாங்க. விண்ணப்பதாரர்கள் மாற்றங்களை செய்து விண்ணப்பத்தை சமர்ப்பித்த பின் அதில் எந்த மாற்றங்களும் செய்யக்கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க. அதே போல் நீங்கள் எடிட் ஆப்ஷனை மேற்கொள்ளும் விண்ணப்பதாரர்கள் திருத்தம் மேற்கொள்ளும் குறிப்பிட்ட இடத்தில், அதாவது பேனல் உரிய திருத்தம் மேற்கொண்ட பின்பு தொடர்ச்சியாக அடுத்த பகுதிகளையும் சரிபார்க்க வேண்டும். ஏனெனில் சில பகுதிகளில் ஃபீல்ட்ஸ் திருத்தம் செய்யும் பொழுது மற்ற பகுதிகளிலும் மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படும். உதாரணத்துக்கு நம்ம ஏதாவது ஒரு கேட்டகரி தவறாக கொடுத்துருக்கோம் அப்படின்னா நீங்கள் மாற்றி கொடுக்கும்போது வேறு ஒரு ஆப்ஷனும் டிஃபால்ட்டாக மாறும், அதுவும் நம்ம சரி பண்ணணும். அப்போ ஒரு தகவல் மட்டும் இல்லாமல் அதனை தொடர்ந்து வரக்கூடிய எல்லா தகவலுமே நீங்கள் சரியாக கொடுக்கணும்.
அதே போல் கடைசியாக வந்து இந்த பிரிண்ட் ப்ரீவியூ பேஜுன்னு வரும். அதில் வந்து எல்லாமே சரியாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஒப்புதல் அளித்த பின்னரே தங்களின் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எதுவுமே வந்து மாற்றம் செய்யலை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, முந்தைய தரவுகளை பரிசீலிக்கப்படும் கொடுத்துட்டாங்க. அதே போல் உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடி இது ரெண்டில் வந்து மாற்றம் செய்ய முடியாது. Mobile number, email ID. அதே போல் கம்யூனிட்டி, மாற்றுத்திறனாளிகள் சார்ந்த விவரங்களில் திருத்தம் இருப்பின் விண்ணப்பதாரர் செலுத்திய கட்டணத் தொகையில் ஏற்படும் மாற்றங்களுக்கு அது அவங்களுக்கு தான் பொறுப்பு. அதான் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். நீங்கள் கேட்டகரி மாற்றி கொடுத்தீங்கன்னா அமௌண்ட்டும் மாறும், அதுக்கு வந்து நம்ம தான் முழு பொறுப்பு. அதே போல் மீண்டும் வந்து அந்த கட்டணத்தை வந்து செலுத்தணும். அதில் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். கூடுதலாக கட்டணம் செலுத்த வேண்டிய விண்ணப்பதாரர் தேர்வுக்கான முழு கட்டணத் தொகையினை மீண்டும் செலுத்த வேண்டும் கொடுத்துருக்காங்க. அதேபோல் மீதி தொகையெல்லாம் திரும்ப வழங்கப்பட மாட்டாதுன்னு கொடுத்துருக்காங்க. மேலும் இனிவரும் காலங்களில் திருத்தம் தொடர்பாக எவ்வித கோரிக்கைகளும் பரிசீலனை செய்யப்பட மாட்டாது என தெரிவிக்கப்படுகின்றது. இதுதான் கொடுத்துருக்காங்க. இந்த வாய்ப்பை எல்லாருமே சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு தேர்விற்கு நன்கு தயாராகுங்கள். அனைவருக்கும் நன்றி.